பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தினுடைய முதல் மாதத்தை நாம் கிருபையாய் கடந்து முடிக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இப்போதான் ஆரம்பித்த ஆரம்பித்தது போல இருந்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம். ஆனால் கண்மூடி கண் திறப்பதற்குள்ளதாக ஒரு மாசம் கடந்து போயிடுச்சு. நாம் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே ரெண்டாம் மாதத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதம் முழுவதுமாக இனி வருகிற நாட்களிலே கர்த்தர் நம்மை நடத்துவாராக. அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த முதலாம் நாளிலே, இரண்டாம் மாதத்தின் முதலாம் நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தை எங்க இருக்கிறது? செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஒரு சின்ன குக்கிராமத்திலே ஒரு சிறுவன் ஒருவன் இருந்தான். அந்த சிறுவன் ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது அவங்க தாயார் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நல்ல பதார்த்தங்களை சமைத்து கொடுப்பார்கள். நல்ல சாப்பிடக்கூடிய தின்பங்களை தின்பண்டங்களை சமைத்து கொடுப்பார்கள். இவன் அதை எடுத்துக்கொண்டு ஒரு காட்டு பகுதியின் வழியாக அவன் பள்ளிக்கூடத்துக்கு செல்ல வேண்டும். அந்த காட்டுல கரெக்டா சரியா இவன் போகும் பொழுது, இவன் கொஞ்சம் பணக்கார பிள்ளையா இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடியதான ஒரு திருடன் ஒருவன் என்ன செய்வான்னு சொன்னால், இவன் வருகிறதை பார்த்து அவனை வழிமறித்து அவனுடைய தின்பண்டங்களை இவன் வாங்கி சாப்பிட்டுருவான். சாப்பிட்டுட்டு இவன் சொல்லுவான், நீ வீட்டுலயோ இல்லை யாருக்கிட்டையாவது நீ சொன்னா உன் வீட்டை வீட்டுல இருக்க எல்லாரையும் நான் கொன்று போட்டுருவேன் என்று சொல்லி அந்த சிறுவனை மிரட்டி அவனை அனுப்பி விடுவான். இப்படி பல நாட்கள் சென்றது. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய தாயார் நல்ல தின்பண்டங்களை சமைத்து கொடுப்பாங்க. அவன் கொண்டு போவான். அந்த காட்டு பகுதியின் வழியா போகும்போது அந்த திருடன் பறித்து அதை சாப்பிட்டு விடுவான். இவன் அன்றைக்கு பட்டினியா தான் வீட்டுக்கு வருவான். அம்மா அம்மா கேட்பாங்க, தம்பி சாப்பிட்டீங்களா, நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லா இருந்துச்சு என்று சொல்லி சொல்லுவான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி பல நாளும் அவருடைய வாழ்க்கையிலே தீமை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இவனுடைய வாழ்க்கையிலே அவன் அதை யோசித்து யோசித்து கவலைப்பட ஆரம்பிச்சான். யார்கிட்டயா சொன்னா நம்ம குடும்பத்தை அந்த திருடன் கொன்று விடுவதாக சொல்லியிருக்கிறானே, சொல்லவும் முடியாம அவன் உள்ள வைத்துக் கொள்ள முடியாம அவன் அப்படியே வந்துட்டு ஒரு பலவீனத்தை போல அவனுக்கு வந்து அவன் மெலிந்து போக ஆரம்பிக்கிறான். தம்பி என்ன பிரச்சனைப்பா உனக்கு, ஏன் ஒரு மாதிரியா வந்து சோர்வா இருக்கிறாய் என்று சொல்லி யார் கேட்டாலும் அவன் அந்த திருடனுக்கு பயந்து யாருக்குமே உண்மையை சொல்ல முடியல, சொல்லாம இருக்கிறான். ஒரு நாள் திடீரென்று சொல்லி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவனுடைய தகப்பனார் ஆர்மியில் இருக்கிறார். அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆர்மியிலிருந்து வீட்டுக்கு வந்துட்டு அவர் விடுமுறைக்கு வந்திருக்கிறார். வந்த உடனே ரொம்ப சந்தோஷம் இந்த தம்பியோட.
இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தன்னுடைய தகப்பனார் கவனிக்கிறார், என்னுடைய மகன் ஏதோ ஒரு கவலையிலே ஏதோ ஒரு பயத்துல இருக்கிறான் என்று சொல்லி அந்த தகப்பன் அந்த மகனை கொண்டு போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறான். தம்பி, நான் ஒண்ணு கேட்பேன், அப்பாவுக்கு உண்மையை சொல்லுன்னு சொல்லி, என்ன நீ ரொம்ப ஏதோ பயத்துல இருக்கிற மாதிரி இருக்குது என்று சொல்லி தகப்பன் கேட்கும் பொழுது இவன் அந்த திருடனுக்கு பயந்து ஒன்றுமில்லை என்று சொல்லி சொல்லுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தகப்பனத்துல சொல்றதுக்கு இவனுக்கு பயம் இருந்தாலும் தகப்பன் சொல்றான், கவலைப்படாத, அப்பா கிட்ட சொல்லு, அப்பா எல்லாத்தையும் பார்த்து கொள்றேன், என்ன நடக்குது சொல்லு என்று சொல்லி சொல்லும் பொழுது அவன் சொல்லுகிறான், அப்பா இப்படி அம்மா எனக்கு நல்ல சாப்பாடு சமைச்சு கொடுப்பாங்க, நான் காட்டு வழியா போகும்போது ஒரு திருடன் வந்துட்டு தினமும் வந்து அதை பறிச்சு சாப்பிட்டுட்டு ஆஹ் யார்கிட்டயா சொன்னா உன் குடும்பத்தையே கொன்னுடுவேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறான், எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய கவலையா இருக்குது, யார்கிட்டயும் சொல்ல பயமா இருக்குதுன்னு சொல்லி தன்னுடைய தகப்பனத்துல உண்மையை சொல்லி விடுகிறான். இப்போ அப்பா என்ன செய்யறாரு, சரி நீ போ தம்பி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த காட்டுல இவன் எப்பவும் போல போய் கொண்டிருக்கிறான். தன்னுடைய தகப்பனார் மறைந்திருந்து என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்க்கிறார். இப்ப என்ன நடக்குது, எப்பவும் போல அந்த திருடன் வந்து இவனை பிடிச்சு, என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற, எங்க உன்னுடைய சாப்பாடு கூட என்று சொல்லி அதை பறித்து சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது இந்த தகப்பனார் வந்து அவனை கைது செய்து அவனை காவல்துறையிடம் ஒப்படைக்கிறார். அந்த அந்த திருடனை குறித்து விசாரிக்கிறார்கள். விசாரிக்கும் பொழுது அவன் பல குற்றங்களிலே அவன் சம்பந்தப்பட்டன்னு சொல்லி சொல்லப்படு தெரிகிறது. அவன் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, நிரந்தரமாய் சிறைச்சாலையில் அடைத்து விடுகிறார்கள். அப்பொழுது அந்த தகப்பன் பிள்ளையை பார்த்து சொல்லுகிறார், மகனே, உன்னை பயமுறுத்தி கொண்டிருந்ததான சத்துருவை நான் விலக்கி விட்டேன், இனி உனக்கு எந்த தீமையும் ஏற்படாது, நீ கவலைப்படாதே என்று சொல்லி அந்த தகப்பன் மகனை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தகப்பனின் எப்படியாக மகனுடைய துயரத்தை அறிந்து மகனை துயரப்படுத்தி கொண்டிருந்த காரியத்தை முழுவதுமாக விலக்கினாரோ, இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தகப்பனாகி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறார், உன்னை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறதான, உன்னை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதான, உன்னுடைய ஆசீர்வாதத்தை பிடுங்கி கொண்டிருக்கிறதான சத்துருக்களை நான் உன் வாழ்க்கை விட்டு விலக்கப் போகிறேன். உனக்கு தீங்கு செய்து கொண்டிருந்ததான சத்துருவை நான் விலக்கப் போகிறேன். இனி உனக்கு தீங்கு வராது, இனி நீ தீங்கை காண்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆசீர்வாதத்தை திருடி கொண்டிருந்ததான, நம்முடைய ஆசீர்வாதத்தை பறித்துக் கொண்டிருந்ததான சத்துருக்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை விட்டு முழுவதுமாய் விலக்குவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். அது நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கையிலே இனி தீங்கு நீங்கள் காண்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான சகோதரனே சகோதரியே, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய், இனி நீ தீங்கை காண்பதில்லை, தீமையை காண்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே, கர்த்தர் உன்னுடைய சத்துருக்களை விலக்கினார், இனி தீங்கை காணாதிருப்பாய் இந்த வார்த்தையின்படி. ஆண்டவரே, இந்த முதலாம் தேதியிலே, இரண்டாம் மாதம் முதலாம் தேதியில் ஆண்டவரே நீ பேசியிருக்கிற வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எங்கள் அருமையான சகோதர சகோதரியின் வாழ்க்கையிலே நூறு மடங்கு நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவர், அவருடைய ஆசீர்வாதத்தை பிடுங்கிக் கொண்டிருந்த சத்துருக்கள் இயேசு நாமத்தினாலே விலக்கப்படுவார்களாக. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.